அனைவருக்கும் வணக்கம். எளியின் எண்ணத்தில் மலர்ந்த துர்க்காதேவி பாடல். பாடலை கேட்டு ஆனந்தம் அடைவோம், அமைதி அடைவோம், துர்க்காதேவியின் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். துயரம் தந்த மகிஷாசுரனை செய்தாய் சம்ஹாரம், துர்க்காதேவி தாயே உனக்கு செய்வோம் அலங்காரம். துயரம் தந்த மகிஷாசுரனை செய்தாய் சம்ஹாரம், துர்க்காதேவி தாயே உனக்கு செய்வோம் அலங்காரம். உயர்வை எட்ட மார்க்கம் காட்டும் உமா மகேஸ்வரியே, உயர்வை எட்ட மார்க்கம் காட்டும் உமா மகேஸ்வரியே, ஊட்டத்தை யாம் அடைந்திடவே வரம் தரும் வசீகரியே. ஊட்டத்தை யாம் அடைந்திடவே வரம் தரும் வசீகரியே, வரம் தரும் வசீகரியே. துயரம் தந்த மகிஷாசுரனை செய்தாய் சம்ஹாரம், துர்க்காதேவி தாயே உனக்கு செய்வோம் அலங்காரம். தயவு செய்வாய் எமக்கு தனங்கள் தனை பெருக்கு, தயவு செய்வாய் எமக்கு தனங்கள் தனை பெருக்கு. அயர்வையெல்லாம் விளக்கு ஆனந்த பன்முழக்கு, அயர்வையெல்லாம் விளக்கு ஆனந்த பன்முழக்கு, ஆனந்த பன்முழக்கு. துயரம் தந்த மகிஷாசுரனை செய்தாய் சம்ஹாரம், துர்க்காதேவி தாயே உனக்கு செய்வோம் அலங்காரம். கயமையை தூள் தூளாக்கு கனிவுடனே எம்மை நோக்கு, கயமையை தூள் தூளாக்கு கனிவுடனே எம்மை நோக்கு. ஜெயம் தந்து பயத்தை போக்கு செப்பிடு எமக்கு நல்வாக்கு, ஜெயம் தந்து பயத்தை போக்கு செப்பிடு எமக்கு நல்வாக்கு, செப்பிடு எமக்கு நல்வாக்கு. துயரம் தந்த மகிஷாசுரனை செய்தாய் சம்ஹாரம், துர்க்காதேவி தாயே உனக்கு செய்வோம் அலங்காரம். உயர்வை எட்ட மார்க்கம் காட்டும் உமா மகேஸ்வரியே, ஊட்டத்தை யாம் அடைந்திடவே வரம் தரும் வசீகரியே, வரம் தரும் வசீகரியே. துயரம் தந்த மகிஷாசுரனை செய்தாய் சம்ஹாரம், துர்க்காதேவி தாயே உனக்கு செய்வோம் அலங்காரம், செய்வோம் அலங்காரம். நன்றி, வணக்கம்.